இன்று செப்டம்பர் ஒன்று ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செய்திக்குறிப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஐநூற்றி அறுபது தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்களை பணியமர்த்தல் தொடர்பாக தற்காலிக பணியமர்த்தல் தொடர்பாகவும், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஐநூற்றி அறுபது கௌரவ விரிவுரையாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து உயர்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளது என்னவென்றால், தமிழ்நாடு தமிழ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கான மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று வகுப்பு தொடங்கப்பட்டுள்ளன. ஏழை எளிய மாணவர்களுக்கான உயர்கல்வியினை பெற வேண்டும் அனை வேண்டும் அனைவருக்கும் சமமான உயர்கல்வி கிடைத்திட வேண்டும் என்பதற்காக அரசு கல்லூரி இல்லாத பகுதிகளில் நடப்பாண்டு முதல் பதினைந்து புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கிட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் ஆணையிட்டு அவ்விடங்களில் கல்லூரி தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் மாணவர்களின் தே தேவைக்கேற்ப பதினைந்தாயிரத்திற்கும் கூ மேற்பட்ட கூடுதல் மாணவர் சேர்க்கை பல்வேறு இடங்கள் பாடப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதில் நிரந்தர உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்படும் வரை மாணவர்களுக்கான கல்வி கற்றல் தொய்வு ஏற்படாமல் இருக்க கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அதன்படி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிக பணியமர்த்தலுக்கான இணையதள விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தகுதியானவர்களுக்கு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அந்தந்த மண்டலங்களில் நேர்காணல் நடைபெற்றது. நேர்காணல் முடிவில் தற்போது த கௌரவ விரிவுரையாளர்களின் தெரிவு பட்டியல் டிஎன்ஜிஏ எஸ்ஏ என்ற இணையதளத்தில் இன்று ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிடப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட கௌரவ தங்களின் பயனர் குறியீடு மற்றும் கடவுச்சொல் யூசர் நேம் பாஸ்வேர்டு வழியாக தாங்கள் தெரிவு செய்யப்பட்ட கல்லூரி என்ற விவரங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் உரிய கல்லூரியில் தற்காலிக கௌரவர்கள் பணியில் இணைய வேண்டும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது பணியமர்த்தத்துக்கான நியமன ஆணை ஆணை கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கான எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள ரெக்ரூட்மெண்ட் உள்ளதை சொல்லியிருந்தாங்க. ஸோ பதினஞ்சு நாட்களுக்குள்ளே இதுக்கான விஷயங்கள் முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கான மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா பிஜி, ஸ்லெட்டு, நெட்டு, ஜேஆர்எஃப் இந்த மாதிரியான கல்வி தகுதிகளோட உச்சவரம்பு வயது ஐம்பத்தேழு வயதாக இருக்க வேண்டும். அதை அதிகபட்சமாக முப்பத்தி ஐம்பத்தேழு வயது இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இது இல்லாமல் க கல்வி தகுதியின்படியும் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி, நெட்டு, ஜேஆர்எஃப் மூணுமே வச்சுருந்தாங்கன்னா எண்பத்தஞ்சு மார்க்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி அண்டு நெட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு மார்க்கும், பிஹெச்டி செட்டு ஸ்லார் ஸ்லெட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தோரு மார்க்கு, வெறும் பிஹெச்டி வச்சுருந்தாங்கன்னா எழுபத்தொ.